பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே அதிர்ச்சி, இன்ப அதிர்ச்சி குடுக்குற விதமா முத்துவேல், சக்திவேலு, குமாரு இவங்க எல்லாமே போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்காங்க இல்லையா? அதுவரைக்கும் எதிரியும் புதிரியுமா இருந்தவங்க டக்குன்னு எப்படி இப்படி சேஞ்ச் ஆனாங்க அப்படின்னு தெரியல. raaji ஒடியாந்து அப்பான்னு முத்துவேலை கட்டி பிடிக்கிறதும், அதுக்கப்புறம் gomathi வந்து சக்திவேல் கையை பிடிச்சிக்கிட்டு அழுவுறதும், அதுக்கப்புறம் இவங்க அழுவுறதை பார்த்துட்டு அவங்க கவலைப்படுறதும் இப்படியே போய்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் என்ன, நேராக போய் இன்ஸ்பெக்டர் கிட்ட பார்த்து பேசுகிறாங்க. ஆனால் இன்ஸ்பெக்டர் வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து வரதட்சணை பிரச்சனை அப்படிங்கிறதுனால வெளியில் விட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஆம்பளைங்களனாச்சும் நீங்கள் இங்கே வச்சுருங்க, பொம்பளைங்களை எதுக்கு நைட் டைமில் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டு பார்க்குறாங்க. அதெல்லாம் விடவே முடியாது அப்படின்னு கராராக சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே thangamayil காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. தங்கமயிலோட அம்மாவும் அப்பாவும் வராங்க. வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாச்சு அப்படின்னு சொன்னால், என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேட்க, அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாத்தையும் போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்கிறாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் தான் இப்போ வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே தங்கமயிலுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆயிடுது. உடனே ஏன் இப்படி பண்ணினீங்க, உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு கேஸை வாபஸ் வாங்குங்க அப்படி இப்படின்னு சொல்லி குதிச்சு பார்க்குது. ஆனால் இந்த பாக்கியம் இருந்துக்கிட்டு, இல்லை இல்லை, உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த saravanan ஓட சேர்ந்து வாழணுமா வாழ வேணாமா அப்படின்னு கேட்குறப்ப, சேர்ந்து தான் வாழணும் அப்படின்னா அந்த குடும்பமும் மான மரியாதைக்கு கட்டுப்பட்டு வாழ்கிற குடும்பம், கண்டிப்பாக பாரு கேஸ்லேருந்து வெளியில் வர்றதுக்குனாச்சும் உன்னைய வந்து வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி thangamayil அடக்கிடுது. அவங்க அம்மா பேச்சை கேட்டு இந்த தங்கமயிலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாயிடுச்சு. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. இப்போ குமார் போய் நம்ம பழனி கிட்ட நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தான் தெரியல. குமாரும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னதுக்கப்புறம் பழனியும் கடையிலிருந்து நேராக இங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தா, அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணங்க ரெண்டு பேரும் இங்கே வந்து இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க கிட்ட விசாரிச்சுட்டு இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போனால், இப்போ நம்ம பழனியும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அக்கா gomathi யை பிடிச்சிக்கிட்டு அழுவ ஆரம்பிக்கிறாப்புல. ஆனால் இந்த பிரச்சனையில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த குடும்பம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனை சண்டை அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, இதில் சேர்ந்துரு மாட்டுக்கு அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் தெரியல. ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம thangamayil நீங்கள் வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போனீங்கன்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை விடுவோம், அப்படின்னா தான் கேஸை வாபஸ் வாங்குவோம் அப்படிங்கிற மாதிரி போய் முடியும்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.